70களின் இறுதியில் திரைத்துறையில் இசையமைப்பாளராக அறிமுகமான இளையராஜா பல முன்னணி இயக்குநர்களின் படங்களுக்கு இசையமைத்திருந்த நிலையில் அவருக்கு இணையாக பல ஹிட் பாடல்கள் கொடுத்தவர் தான் சங்கர் கணேஷ். அதே சமயம் இளையராஜா போல் எங்களால் இசையமைக்க முடியும் என்று அதை பற்றி கூறி இளையராஜா இசையமைக்க முடியாத படத்திற்கு ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கிறாரு. 1970களில் நடுப்பகுதியில் அன்னக்கிளி படத்து மூலியமா தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமான இளையராஜா முதல் படத்திலேயே முத்திரை பதித்த இசையமைப்பாளராக மாறியிருந்தார். அதன் பிறகு தொடர் ஹிட் படங்களை கொடுத்த அவர் 90கள் தொடக்கத்தில் ஏஆர் ரஹ்மான் அறிமுகமாவதற்கு முன்பு வரை பல ஹிட் படங்களுக்கு வெற்றியை உறுதி செய்திருக்கிறார். 80களில் இளையராஜா இசை இருந்தால் படம் வெற்றி என்ற நிலைதான் இருந்தது. பல முன்னணி இயக்குநர்கள் இளையராஜா கால் ஷீட்டுக்காக வரிசையில் காத்திருந்த சமயத்தில் ரெண்டாம் தர இயக்குநர்கள் சங்கர் கணேஷ் உள்ளிட்ட இசையமைப்பாளர்களுடன் இணைஞ்சு பணியாற்றினாங்க. அந்த வகையில் கடந்த 1990ஆம் ஆண்டு வெளியான படம் இதய தாமரை. கார்த்திக், ரேவதி, நிழல்கள் ரவி ஆகியோர் இணைந்து நடித்த இந்த படம் ரேவதி திருமணமாகி நடித்த முதல் படமாகும். இந்த படத்திற்கு இசையமைக்க இளையராஜாவிடம் கேட்டிருக்காங்க. அப்போது பிஸியாக இருந்த இளையராஜா தன்னால் இசையமைக்க முடியாது என்று கூறியிருக்கிறார். இதன் காரணமாக படத்தின் இயக்குனர் ராஜேஷ் சங்கர் கணேஷிடம் இசையமைக்க சொல்லலாம் என்று சொல்ல படத்தின் தயாரிப்பாளருக்கு அதில் உடன்பாடே இல்லை. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொள்ள படத்தின் இயக்குனர் ராஜேஸ்வர் சங்கர் கணேசனிடம் தயாரிப்பாளர் சொன்னதை கூறியிருக்கிறார். இதை கேட்ட அவர்கள், இளையராஜா போல் நாங்களும் இசையமைப்போம், ஆனால் எங்களுக்கான பட்ஜெட் சரியாக ஒதுக்கப்படவில்லை. நீங்கள் சரியான பட்ஜெட் கொடுத்தால் அவரை போன்று நாங்களும் ஹிட் பாடல்களை கொடுப்போம் என்று கூறியிருக்கிறார். அதன்படி ராஜேஸ்வர் சங்கர் கணேஷ் கேட்ட பட்ஜெட்டை கொடுக்க இதய தாமரை படத்தின் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று இன்று வரை போற்றப்படுகிறது. குறிப்பாக இதில் உன்னை ஏன் சந்தித்தேன் ஊமை நான் சிந்தித்தேன் என்ற பாடல் பெரிய ஹிட்டாக அமைந்தது. இந்த படத்தில் அனைத்து பாடல்களையும் கவிப்பேரரசு வைரமுத்து எழுதியிருந்தார். இந்த பாடலில் ஒரு வரியை மட்டும் வைரமுத்து எவ்வளவோ சொல்லியும் அந்த வரியை மாற்ற வேண்டும் என்று ஒரு உதவி இயக்குனர் கூறியிருக்கிறார். உன்னை ஏன் சந்தித்தேன் ஊமை நான் சிந்தித்தேன் நானாக நான் மாறவா ஆணாக நான் மாறவா என்று வைரமுத்து எழுதியிருப்பார். இதில் ஆணாக நான் மாறவா என்ற வழி எடுத்துவிட்டு வேறு வரியை எழுதுமாறு உதவி இயக்குனர் கூறியிருக்கிறார். நான் பெண்ணாக இருப்பதால் தான் என்னை திருமணம் செய்ய முயற்சிக்கிறாய், எனக்கு பல பிரச்சனை இருக்கிறது, நான் ஆணாக மாறிவிட்டால் பிரச்சனை இல்லாமல் இருவரும் நட்பாக இருக்கலாம் என்று தனது வரியில் கூறியிருப்பார் வைரமுத்து. ஆனால் உதவி இயக்குனர் அடம் பிடித்ததுனால அந்த வரிகளை நான் மாறவா என்று மாற்றிருப்பார் நம்ம வைரமுத்து. அந்த பாட்டு அந்த டைம்லேயே வேற லெவலில் பீக்கில் போச்சு. என்னடா இது இளையராஜா காலத்தில் இப்படி ஒரு பையனா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு சங்கர் கணேஷோட இசை அந்த டைமில் தாண்டவம் ஆடுச்சுன்னு சொல்லலாம். சங்கர் கணேஷோட இசை பட்டி தொட்டி எங்கும் பரவதை பார்த்த இளையராஜாக்கு நிறைய பட வாய்ப்புகள் கம்மியாகலன்னு தான் சொல்லணும். ஏன்னா இளையராஜா எப்பவுமே அப்போ வேற லெவலில் பீக்கில் இருந்ததுனால எப்போவுமே எல்லா டேரக்டர்ஸுமே அவரையே பின்தொடர்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தவர் தான் தேவா, நிறைய சங்கர் கணேஷ்னு சொல்லி எல்லாருமே வந்தாலுமே இளையராஜா இசையை இப்போவும் அடிச்சிக்க முடியாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் சங்கர் கணேஷோட இசையும் அந்த டைமில் பீக்கில் இருந்தது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.